Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் சக்தி இயக்க செய்தி தொடர்பாளர் கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
அம்பேத்கர் குறித்தான அமித்ஷாவின் பேச்சுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும், பதவி விலகணும்னு சொல்லி பல்வேறு இடங்கள்லேருந்து கண்டன குரல்கள் வருது. நாடாளுமன்றத்தில் போராட்டம் நடக்குது, தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளும் போராடுறாங்க, நாடு முழுவதுமே ஒரு பெரிய போராட்டம் வெடிக்குது. இந்த சூழலில் நாடாளுமன்றத்தில் பாஜகவும் காங்கிரஸ் எம்பிக்களும் போராட்டம் பண்ணுறாங்க. அந்த கூட்டத்தில் பாஜக எம்பியை கீழே தள்ளிவிட்டு மண்டையை உடைச்சிட்டாரு Rahul Gandhi அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் ஒரு புகார் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஒரு புகார் இருக்குது, ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணுறாங்க, குண்டா Rahul Gandhi ன்னு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க ட்விட்டரில். இந்த விஷயம் வந்து இதை அம்பேத்கர் விஷயத்தை திசை மாற்றத்துக்காக பாஜக அப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு கருத்து இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன மேடம் இதில்?
அதாவது குற்றவாளிகள் அப்படிங்கிறவங்க ஆல்ரெடி வந்து இவரும் அமித்ஷா உள்துறை அமைச்சரும் குற்றம் குற்றவாளியில ஒரு தடவை காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கார். இப்ப இந்த எம்பி இருக்கார்ல, அவர் வந்து ஒரு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காரு. எந்த விஷயம் அப்படின்னா, ஒரிசாவில் உயிரோடு மாபாதக செயல் செய்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கிறித்துவ பாதிரியார்கள் இருக்காங்க இல்லையா, அந்த இரண்டு குழந்தைகளோட சேர்த்து எரித்தாங்க.
பிரதாப்
அந்த சமயத்துல இவர் ஒரு தலைவரா அந்த இடத்துல இருந்து அவரு சரியான நடவடிக்கை எடுக்கிறதுனால இவர் மேலையும் சந்தேகம், அதாவது சாரங்கி அப்படிங்கிற எம்பி அவர் தான் இந்த டிராமாவை போட்டிருக்கிறது.
பிரதாப் சாரங்கி பிரதாப் சார்
இது வந்து இந்துத்துவாவின் முழு முழு நாடகம். என்னன்னா, அவங்களுக்கு லைவ் கேமரா இருக்கிறத மறந்துட்டாங்க. இந்த சிரியா வந்து ஒரு படத்துல ட்ரெஸ் எல்லாம் கீழ்ச்சிட்டு வருவா, கீழ்ச்சிட்டு வந்து பார்த்தா அங்க கேமரா இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப அசிங்கமா மோசமா ஏஐ மூலமாக திரித்தாங்க. நாங்க யார் ஏஐ மூலமா பொய் சொன்னதுன்னா, மகாராஷ்டிரா தேர்தல்ல சுப்ரியா சூலே அவர்களின் குரலை ஏஐ மூலமாக திரித்தது, Rahul Gandhi பிரியங்கா காந்தி குரலை ஏஐ மூலமாக திரித்தது. இதெல்லாம் திரிச்சது அவங்க. உடனே இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இந்த மாதிரி போட்டோ வெளியிடுறது, போட்டோ எடுக்கிறது, இதெல்லாம் வந்து தமிழக பாஜகவுக்கு வழக்கம். உடனே விஜய் அவர்களின் போட்டோ வெளியிட்டாங்க அப்படிங்கிறாங்க. யார் போட்டோ வெளியிட்டாலும் தப்பு தான். எனக்கு என்னமோ இந்த போட்டோ எடுக்கிறது, அதை தெரியாம வெளியிடுறது, ஏஐ வெளியிடுறது, இதெல்லாம் பாஜக வந்ததுல இருந்து செஞ்சிட்டு இருக்கிறது. பொய் பேசுறது அவங்களோட குல வழக்கம். உண்மையை வந்து அம்பேத்கரை பத்தி பேசவே இல்லை அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி அடிக்காத விஷயத்த அடிச்சாச்சு அப்படிங்கிறாங்க.
எடிட் செய்யப்பட்டது.
அதாவது இத்தனை நாள் அவங்க தானே சொன்னாங்க, பாராளுமன்றத்திலேயே Rahul Gandhi யை பப்புன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னாங்களா இல்லையா? ஒரு பப்பு வந்து அடிச்சிட முடியுமா? இன்னைக்கு பப்பு
ஆனால் எம்பிக்கு மண்டையில அடிபட்டு ரத்தம் வருது அந்த எம்பிக்கு.
ரத்தம்லாம் வராதுங்க.
அவர் அது ஒரிசால அவ்வளோ பெரிய விஷயத்த வந்து ஆஹ் இவங்கெல்லாம் தெரிஞ்சு செஞ்சிருக்காங்க அப்படிங்கும்போது உண்மையே தெரியாது நம்மளுக்கு, அதை நம்ம சொல்லக்கூடாது. ஒரிசால இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது அவராவது அடிபட்டு Rahul Gandhi கையால அடிபட்டு பண்றது. Rahul Gandhi வந்து நான் நாலு நான் வந்து கன்னியாகுமரியில மீட் பண்ணியிருக்கேன், சித்ரதுர்கால மீட் பண்ணியிருக்கேன், தனிப்பட்ட முறையில பேசியிருக்கேன், புல்வாமால மீட் பண்ணியிருக்கேன், டெக்லூர்ல அவரோட இரவு யாத்திரை போயிருக்கேன். ஆஹ் இப்ப ஒரு ஒன்றரை மணி நேரம் அவர் எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாரு, என்னோட புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. இத்தனை முறை நான் பார்த்திருக்கேன், மிக அருகில் பார்த்திருக்கேன். அவர்கிட்ட கேட்டிருக்கேன், என்ன நினைவு இருக்கா, நான் நினைவு இருக்கு அப்படின்னாரு. சோ அவ்வளோ பழகின நானு எங்கேயுமே எந்த பெண்கள் மேலும் அவர் எந்த ஒரு ஆண்கள் மேலும் ஒரு சின்ன தவறுதல் கூட நீங்க வந்து அவர்கிட்ட கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த டீசன்சிங்கிறது வந்து பிறப்பிலேயே அவருக்கு இருக்கு, பிறந்ததுல இருந்து வளர்ப்பிலேயே இருக்கு. பிறக்கிறப்பயே ஒரு பிரதமரோட பேரனாவும் பிரதமரோட அதுக்கப்புறம் பையனாவும் வளர்ந்துட்டாரு, வேற வழியே இல்லை. அவங்க அதெல்லாம் கடைபிடிச்சுதான் ஆகணும். குண்டாஸ் அப்படிங்கிறது ஒரிசா ஃபாதர் மேல ஏவின குண்டாஸ் அவங்களுக்கு ஞாபகம் வருது. அவங்க அவங்க செய்யறது எல்லாமே எதிர்கட்சி மேல சொல்றாங்க. அதாவது ஏஐ போட்டோ போடுறது, குண்டாஸ் அப்படிங்கிறது அவங்களோட கல்ச்சரை வந்து எதிர்கட்சி மேல பண்றாங்க. ஆனா ரொம்ப சந்தோஷமா விஷயம், என்ன Rahul Gandhi குண்டான்னு சொன்னதுல எனக்கு துளி கூட வருத்தம் இல்லை. நீங்க பப்புன்னு சொன்ன வாயை நாங்க குண்டான்னு சொல்ல வச்சுட்டோம்ல. நீங்க பொய்யா வேணாலும் சொல்லுங்க, ஆமா நாங்க குண்டாதான். அம்பேத்கர் சொன்ன வாயை குண்டாந்தடியை வைத்து பெரியாரின் தடியை வைத்து விரட்டுவோம். ஆமா, அதுல அதுல குண்டாவா இருந்துட்டு போட்டுமே, ஒய் not? Periyar தடியை வச்சு போராட்டம் பண்ணலையா? பெரியார் பேசிதான், அவரும் பேச்சுலதான் பேசினாரு, யாரையும் வந்து அடிச்சு கிடிச்செல்லாம் பண்ணல. இருந்தாலும் ரொம்ப சோகமான ஒரு விஷயம், வருத்தமான விஷயம், அந்த பொய் சொன்ன எம்பிஏ வந்து Rahul Gandhi கிட்ட போய் பாக்குறாரு, நான் தள்ளி உள்ளீங்கன்னு சொல்ல போறாரு, தவறா புரிஞ்சுக்கிறீங்க, நம்ம பேசுவோம் அப்படின்னு. உடனே அங்க ஒரு லேடி வந்து கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. அவங்க சொல்றாங்க, இதுதான் கான்ஸ்டியூஷனா? கான்ஸ்டியூஷன் படி யார் நடந்துக்கிறா? கான்ஸ்டியூ வர்ணாசிரமம் படி யார் நடந்துக்கிறா? வர்ணாசிரமம் படி பாராளுமன்ற எம்பி, மேல் சபை எம்பி ஒருத்தரை கோயிலுக்குள்ள விடமாட்டேன்னு வெளில தள்ளுறாங்க. நம்ம கான்ஸ்டியூஷன் படி அம்பேத்கரால் அவரை வந்து எம்பி பாராளுமன்றத்துல ஒஸ்தி வச்சிருக்கோம். நம்ம எங்க வைக்கிறோம் ஒருத்தரை? இன்னைக்கு டீ கடை ஆத்தினேன் டீ ஆத்தினேன் டீ ஆத்தினேங்கிற அம்பேத்கரோட சட்டம் இல்லாட்டி டீ ஆத்தின ஒரு பிரதமர் ஆயிருக்க முடியுமா?
குண்டாஸ் குண்டாஸ்ங்கிறாங்க. இந்த குண்டாஸ்கள் எல்லாருமே அங்க இருக்கிறவங்க யார் யார் குண்டா, யார் யார் மேல போலீஸ் வழக்கு இருக்கு, யார் மேல குஜராத் மேல வழக்கு இருக்கு, யார் ஒரிசா காவல்துறை மேல வழக்கு இருக்குன்னு இந்த நாட்டுக்கே தெரியும். விக்கிபீடியால போட்டா இன்னைக்கு தெரிய போகுது அமித்ஷா மேல என்னென்ன வழக்கு இருக்கு அப்படின்னு. அந்த இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப பாருங்க, இப்ப இந்த விக்கிபீடியாவை எடுக்கிறேன், அமித்ஷா மேல என்னென்ன வழக்கு இருக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு நான் சொல்லிடுவேன். ரெண்டாயிரத்தி பத்துல போலீஸ் என்கவுண்டர் என்கவுண்டர் துப்பாக்கி சூடு வழக்கில் முக்கிய குற்றவாளி. அதனால் குஜராத்தில் தன்னுடைய உள்துறை அமைச்சர் பதவியை இழந்தவர். காவல்துறை தேடுதலில் இருந்து தப்பிக்க மாறு வேடத்தில் இருபது நாட்கள் தலைமறைவானவர். போலி துப்பாக்கிச்சூடு வழக்கின் சாட்சிகளை கலைத்துவிடார் என்பதற்காக நீதிமன்ற உத்தரவின் பேரில் குஜராத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டவர். துளசி பிரஜாதிபதி என்பவரின் போலி என்கவுண்டர் கொலை வழக்கிலும் குற்றவாளியாக சிபிஐயால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டவர். குஜராத்தை விட்டு வெளியேறி உத்தரப்பிரதேச மாநில பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு முசாஃபர் நகர் கலவரத்தை நடத்திய புகாருக்கு ஆளானவர். சிறுபான்மையினர் எதிர்க்கான வெறுப்பையும் ஆதாரத்தையும் தூண்டிய பேச்சால் உத்தரப்பிரதேச தேர்தல் ஆணையம் இவரது பரப்புரைக்கு தடை விதித்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத் மாநிலத்தில் உள்துறை அமைச்சராக இருந்தபோது ஒரு பெண்ணை உளவு பார்த்த வழக்கில் தொடர்பு கொண்டவர். அதே ஆண்டில் நடந்த கலவரத்தில் மூவாயிரம் இஸ்லாமியர் படுகொலைக்கு முதல்வர் மோடியிடம் இவரும் காரணமானவர் என்ற விம விமர்சித்த நீதிபதி லோயாய்மின் மர்ம மரணத்துக்கு காரணமாக சந்தேகிக்கப்படுபவர். நீதிமன்றத்தால் தடிபார் என, அதாவது குண்டான்ல தடிபார்னா ரவுடியாம் என விமர்சிக்கப்பட்டவர். உலகின் பிரபலமான ஊடகவியலாளர் ராணா அயூப் சொன்ன வார்த்தை முற்றிலும் பொருந்தும். மோடிக்காக எதையும் தாக்கும் வேட்டையர். அண்ணல் அம்பேத்கர் பெயரையே உச்சரிக்க அருகதையற்றவர் அப்படின்னு நான் சொல்லல, எல்லா செய்திகளும் சொல்லு. இதே மாதிரி இந்த ஒரிசால இருக்கிற அடி வாங்கிட்டான்னு சொல்றாங்களா, அவரை பத்தியும் போய் தேடிப்பாருங்க தேடிப்பாருங்க.
ஆனால் இன்னைக்கு புகார் கொடுத்துருக்குறாங்க ராகுல் காந்தி மீது, போலீஸ் வரைக்கும் புகார் போயிருக்கு. இது அடுத்த கட்டமாக எப்படி போகும்? ஏற்கனவே ஒரு முறை எம்பி பதவியிலேருந்து நீக்கப்பட்டவர், இப்போ திரும்பவும் எம்பி பதவியிலேருந்து நீக்க வாய்ப்பு இருக்கா ராகுல் காந்தியை?
அதானியை பத்தி பேசின உடனே வீடை பிடிங்கிட்டாங்க. அதானியை பத்தி பேசினோடனே எம்பி பதவியை பிடுங்கிட்டாங்க. அதானி பத்தி போராடினா சும்மா விடுவாங்களா? அவர்களின் முதலாளி அவர், மிக விசுவாசமான ஆட்கள் அவர்கள், அதுல சந்தேகமே இல்லை. தங்கள் முதலாளிக்கு எந்த அளவுக்கு விசுவாசமா நடக்கணுமோ அந்த அளவுக்கு விசுவாசமா நடந்து அவர் பெயரை காப்பாற்றுவதற்காக நம்மளோட அம்பேத்கர் பெயரை இழுக்கிறாங்க. இன்னைக்கு நாடு ஸ்தம்பிச்சிருக்க இருக்க வேண்டாமாங்க? நம்மளுக்கு வெக்கமான சூடு சொரணா இல்ல. இதான் நான் எல்லா சேனல்லையுமே சொல்றேன். வெக்கமானம் சூடு சொரணன்னு ஒண்ணு இருந்ததுன்னா இந்த இடம் ஒரு பத்து பர்சன்ட் மக்கள் நாட்டுல வந்து இறங்கி நின்னு இருக்கணும், போராடி இருக்கணும், ஜனநாயக முறையில் குரல் கொடுத்திருக்கணும், சிறைகளை நிரப்பி இருக்கணும். அமைச்சர் வந்து தங்களுடைய அமைச்சர் பதவியை நீக்கும் வரை, ராஜினாமா செய்யும் வரை மக்கள் நிறுத்தாமல் போராடி இருக்கணும். இன்னைக்கு நம்மளதான் நான் சொல்லிக்கிறேன், சபிக்கப்பட்ட மக்களாக மாறிவிட்டோம், சூடு சொரணையற்ற மக்களாக மாறி.
ஆனால் இப்போ காங்கிரஸ் பீரியடில் அம்பேத்கருக்கு எதுவுமே பண்ணலை. இப்போ பாஜக நாங்கள் தான் அம்பேத்கருக்கு எல்லாமே பண்ணுறோம். நாக்பூரில் அந்த மண்டபமாக இருக்கட்டும், அம்பேத்கருடைய சட்டங்கள் மக்களுக்கு ஜனநாயகத்தை கொடுக்கறதுலேருந்து காங்கிரஸ் வந்து அம்பேத்கருக்கு துரோகம் இழைத்தது. இன்றைக்கி பாஜக தான் அம்பேத்கருடைய கொள்கைகளை உயர்த்தி பிடிக்குது. ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களை மேலே கொண்டு வருவதாகட்டும், பழங்குடியின மக்கள் வந்து ஜனாதிபதி ஆகுறாங்க, பல்வேறு முக்கிய பொறுப்புகள் வந்து பாஜக வந்ததுக்கப்புறம் தான் அம்பேத்கருடைய கனவுலாம் நினைவாகுது அப்படின்னு சொல்கிறாரு.
வர்ணாசிரமத்தை தூக்கி பிடிக்கும் பாஜக ஆர் எஸ் எஸ் அரசு என்றைக்குமே அம்பேத்கருக்கு எதிரான அரசு தான். ஆனா இன்னைக்கு அம்பேத்கர் பெயரில் இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால காங்கிரஸ் வந்து அந்த அந்த ஓட் பேங்க் வந்து கொஞ்சோண்டு காங்கிரஸ்க்கு வருது. இவங்க வந்து அதையும் வாங்கிட்டாங்க, அது இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா எங்கேயாவது காங்கிரஸ்க்கு அம்பேத்கர் ஓட்டு போயிடுமே அப்படிங்கிறதுக்காக இந்த அரசியல் செய்யறாங்க. அம்பேத்கர் சனாதனம் அப்படிங்கிறதே இருக்கக்கூடாதுன்னு பௌத்த மதத்துக்கு தாவினார். அதுலதான் காந்திக்கும் அம்பேத்கருக்கும் பிரச்சனையே வந்தது. காந்தி என்ன சொல்றாரு, நம்ம எல்லா மதங்களையும் சேர்த்து கொண்டு போகணுங்கிறாரு. அம்பேத்கர் சொல்றாரு, இந்து மதம் எனக்கு சம தர்மம் கொடுக்கல, நான் இந்து மதத்துல இருக்கவே முடியாதுங்கிறாரு. இந்துத்துவ அரசு எப்படிங்க அம்பேத்கரை தூக்கி பிடிக்க முடியும்? நான் இந்துவே இல்லைன்னு வெளியேறிட்டார் அம்பேத்கர். இவரு இவர் இவருக்கு என்ன இவங்க பண்ணிட முடியும்? அவர் தலித் மக்களே இந்துவா இருக்கக்கூடாதுங்கிறாரு. உங்களை அவமதிக்கிற, உங்களை அவமான சின்னமாக கருதுற, உங்களுக்கு ஒரு ஒரு சுயமரியாதைன்னு ஒண்ணு இருந்ததுன்னா இந்துவா இருக்காதீங்கிறாரு. அதுதான் பெரியார் அம்பேத்கர்னு சொல்றாங்க. உங்களை தாழ்த்தப்பட்டவர்கள், சண்டாளர்கள், தலித்துகள் என்று கோயிலுக்குள்ளேயும் பெண்களும் அதாங்க அப்படின்னு ஒரு மதம் உங்களை குறிப்பிட்டிருக்கு. அந்த மதத்துல ஒரு சுயமரியாதை இருக்கிறவன் இருப்பானா? சோ சுயமரியாதை இருக்கிறவங்க இருக்கவே முடியாது. அப்படி சொன்ன அம்பேத்கரை இவங்களுக்கு அம்பேத்கருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இவங்க அகண்ட பாரதம், இந்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க, சனாதனவாதிகள் அப்படிங்கிறாங்க. உதயநிதி சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னாரு. அவருக்கு என்ன பண்ணாங்க? இந்த நாட்டுல அவருக்கு எதிராக எவ்வளவு போராட்டம் பண்ணிட்டாங்க. அவர் தலைக்கெல்லாம் விளை வச்சாங்களே. இன்னைக்கு உள்துறை அமைச்சருக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? சனாதனம் என்பது நிரந்தரம். நிரந்தரம்னா சண்டாளர்கள் நம்மள சொன்னவங்களை வந்து நிரந்தரம், அந்த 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 விஷயம் சதியை வந்து நிரந்தரமாக்கியிருக்காங்களா? தேவதாசியின் பெண்களை இருக்கிறத நிரந்தரமாக்கியிருக்காங்களா? இல்ல எங்களோட குலத்தொழிலே செய்யணும், படிக்க வேணாங்கிறது நிரந்தரம்னு சொல்றாங்களா? அதுதான் சனாதனம். அதை வந்து கொசு மாதிரி ஒழிக்கணும்னு சொன்னவரை வந்து விளை வச்சாங்க தலைக்கு. அவங்க போராடினாங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அம்பேத்கரை இவ்வளவு பேசியும் இவங்க என்ன கொடுத்திருக்காங்க? சனாதனத்தை நிலைநிறுத்துவோம்னு சொல்றவங்க எப்படி அம்பேத்கர்வாதியா இருக்க முடியும்? பொய்யும் புரட்டும் இதுலயே ஊறி போயிட்டாங்க அவங்க. இந்த பக்கம் அம்பேத்கர் சிலை வச்சு இந்த பக்கம் ஓட்ட வாங்குறது, அந்த பக்கம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கலவரம் செய்து அந்த பக்கம் இந்துத்துவ இந்துக்களை சொல்றது. மணிப்பூரை ரெண்டாக்கி வச்சிருக்காங்க. நூறு சர்ச்சை எரிச்ச இந்த இடத்துக்கு இன்னி வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. அங்க அவர் இன்னும் முதல்வரா இருக்காரு. மணிப்பூர் பக்கம் போவே இல்லை. ஏன் போலேன்னா பிரதமர் நாடாளுமன்றத்துக்கு வர மாட்டேங்கிறார். மணிப்பூர் போக மாட்டாரு, ஃபாரின் போவார். அதானிக்கு அதானிய குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க, அதை பாராளுமன்றத்தை சொல்ல விட மாட்டேங்கிறாங்க. அதானி பற்றி பாராளுமன்றத்துல ஒரு வரி கூட ஏறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
எங்க எங்க போகுதுனால நம்ம நம்மலாம் இன்னும் எதுக்கு எப்படி ஏன் இப்படி எல்லாம் இருக்கோன்னே எனக்கு புரியல. ஒண்ணுமே சொல்லுவேன், நம்ம நம்ம நம்மளோட விசிக எல்லா அமைப்புகளும் திமுக எல்லாம் இந்த போராட்டம் எல்லாம் பத்தாது. விசிக, காங்கிரஸ், திமுக, பகுஜன் சொல்லிட்டு ஒரு க-, கட்சி இருக்கு. அதெல்லாம் என்ன முதுகெலும்போட இருக்கா இல்லையா? அம்பேத்கரை பேசியிருக்காங்க அப்படின்னா இன்னும் பேசாத சாதாரணமா இந்துக்களுக்கு வந்து இருக்கிற உட்-, ஏற்றத்தாழ்வை நீக்கணும்னு சொன்ன உதயநிதிக்கே அவங்க அந்த போராட்டம் பண்ணாங்களே, அம்பேத்கரை பேசியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? மக்களுக்கு முதுகெலும்பு இருந்ததுன்னா, ஒவ்வொருத்தருக்கும் முதுகெலும்பு இருந்ததுன்னா கேள்வி கேட்கணும். இல்லாட்டி இந்த, இந்த நாக்கு, இந்த இஞ்சி நாக்கு வச்சுட்டு என்ன, என்னத்தை சாதிக்க போறோம்? சாப்பிடறதுக்கு தான் வச்சிருக்கோம்.
நன்றி மேடம். அந்த விவகாரம் அடுத்த கட்டமாக எப்படி போகும் அப்படின்னு பொறுத்திருந்தா பார்க்கணும். அமித்ஷா மன்னிப்பு கேட்பாரா, இல்லை Rahul Gandhi அந்த எம்பியை தள்ளி விட்டதுக்கு மன்னிப்பு கேட்பாரா, இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அடுத்த கட்டமாக எப்படி போகும்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நம்ம எல்லாரும் குண்டாசா மாறணும்.
உங்களுடைய
குண்டாஸ் Rahul Gandhi மட்டுமல்ல, இந்திய மக்கள் அத்தனை பேரும் குண்டாஸ். அம்பேத்கரை ஏத்து பேசினா நாங்க எல்லாரும் குண்டாசா மாறுவோம். பொய்யாவாகாது குண்டாசாக மாறி சிறையை நிரப்புவோம். அது ஒண்ணுதான் வழி.
நன்றி மேடம். நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.